வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, FJ கதையை சொல்கிறப்ப நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க அந்த கதையை கவனிக்காமல். ஸோ அதில் பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன நடந்தது அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ FJ வந்து அவரோட கதையை வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரமாவது சொல்லியிருப்பார் லைவ்ல. பட் ரியலாக எவ்வளோ நேரம் சொல்லியிருப்பாருன்னு சொல்லிட்டு நம்மளே கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ பெரிய ஒரு கதையாக வந்து அவர் சொல்லிட்டாரு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் எந்திரிச்சு போகிறதா இருக்கட்டும், பாத்ரூம் போகிறதா இருக்கட்டும், அண்ட் then சில பேர் தூங்குறதாகவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. லைக் VJParvathy அதில் ஒன்று, லைக் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் வந்து முக்கியமாக லைக் FJ கதை சொல்கிறப்ப முக்கியமாக ஒரு சில பேர் வந்து நல்லா கவனித்து அவர் கைத்தட்டி ஊக்குவிச்சதாக இருக்கட்டும். பட் மற்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ கதை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க VJParvathy ஐயோ இவன் கதையை சொல்கிறான்னா கதை கதையாக சொல்லிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லார்ட்டையும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வினோத்கிட்டலாம் நம்மளாம் ஒரு கதையை சொன்னால் ஒரு இன்டர்வியூவில் என்ன நினச்சோ அதை ஃபுல்லாக நான் சொல்லுவோம் உட்காந்து, அது இல்லை இங்கே விஷயம், என்ன முக்கியமாக தேவையோ அதை மட்டும் சொன்னால் பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான். ஹிப்ஹாப் தமிழா வந்து ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு, அதை நான் அயன் பண்ணேன், அதுக்கப்புறம் சட்டையை போட்டேன் அப்படின்ற மாதிரி டீட்டெயிலிங்காக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் வினோத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை அவனோட வாழ்க்கையில் இவ்வளோ நடந்திருக்கு, பட் என் வாழ்க்கையில் ஒரு 25 வருஷம் என்ன நடந்திருக்குன்னு நானும் சொல்லலாம், பட் அது வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லுவார். ஆமாம்மா இவன் ரொம்ப ரொம்ப செல்ஃப் டப்பா அடிச்சிட்டான், அவனை பற்றியே வந்து பேசிகிட்டு இருக்கான், செல்ஃப் இதுவே வந்து பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி VJParvathy வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து புலம்பிட்டு இருக்காங்க. உடனே வந்து அடுத்த கதைக்கு ரெடி ஆகுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னால், ஐயோ அடுத்த கதையா, அடுத்து சபரியா, ஐயோ இவனே ஓ FJ 2 மணி நேரம் சொன்னானா நம்மளும் அதுக்கு முட்டு கொடுப்போம்னு சொல்லிட்டு இவனும் ஒரு 3 மணி நேரம் கதை சொல்லுவான் போலயே, ஐயோ பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி செம்ம புலம்பு புலம்பிட்டு இருந்தாங்க VJParvathy. But ஒவ்வொருத்தவங்களோட கதையை அவங்க ஷேர் பண்ணுறப்ப அவங்க என்னென்ன விஷயம் வந்து கன்வே பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து கன்வே பண்ணுறாங்க. அதை கண்டிப்பாக வந்து நம்ம மதிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பேசிக் ஒரு குவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க லைக் FJ அப்படின்றனால இப்படி ரியாக்ட் பண்ணாங்களா, இல்லை வேறு யாராவது 2 மணி நேரம் கதை சொல்லியிருந்தா இப்படி தான் பண்ணியிருப்பாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.